Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சரஸ்வதி அம்மா இருக்காங்களா, துர்காவோட அம்மா, அவங்க வந்து யோசிக்கிறாங்க, சூர்யா கிட்ட ஆல்ரெடி வந்து பேசியாச்சு, கல்யாண பத்திரிக்கை கூட கிழிச்சு போட்டாச்சு, உங்களுக்கு மனைவினா அது துர்கா மட்டும்தான்னு சொல்லியாச்சு. இப்போ இவ தான் மாறிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். ஆனால் இந்த விஷயத்த மாறிக்கிட்ட கேட்டு நம்ம சங்கடப்படுத்தக்கூடாது. இப்போதைக்கு இவளுக்கும் நான் தான் அம்மா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் தான் வந்து நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும், என் பொண்ணோட ஆசையை வந்து நிறைவேற்றணும். தெரிஞ்சோ தெரியாமலோ இது மாதிரிலாம் ஒரு தவறு வந்து நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நான் சரி செய்யணுமே, எப்படி சரி செய்யறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பாட்டமாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சிஸ்டர் என்ன ஆச்சு, சரஸ்வதி சிஸ்டர் வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, தெரியலப்பா என்ன நடக்குதுன்னு. ஏன்னா சூர்யா வந்து சொன்னாப்புல துர்காவை கல்யாணம் பண்ணிக்கங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அவங்களுக்கே வந்து ஒன்றும் புரியல. சரி சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம், துர்காவோட ஆசையை நிறைவேற்றணும்னு ஒரு தாயாக வந்து யோசிக்கிறாங்க போல இருக்குங்கிற மாதிரி துர்கா வந்து எல்லா வேலையும் வந்து இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காளே, இது என்ன அவள் கல்யாணம் நினச்சாலா இல்லை அவள் தங்கச்சி அக்கா கல்யாணம் நினச்சாலா என்ன சிஸ்டர்? அவள் தான் மாறிங்கிற விஷயம் நமக்கு நல்லாவே தெரியுது. இருப்பினும் அவள் இவ்வளோ அமைதியாக இருக்கிறத பார்த்தா அவள் திட்டம் வேற போட்டு வச்சிருக்கா. துர்கா கிட்ட வேற ஏதோ ஒரு மாயாஜால சக்தி இருக்குது. என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க? ஆமாம், அவளுக்கு தெய்வ சக்தி வந்து துணையாக இருக்குல்ல, மாரிக்கே வந்து துணையாக இருந்துச்சு. இப்போ துர்கா வேஷத்தில் மாறி வந்து வந்திருக்கா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு நடந்த அநீதியெல்லாம் பார்த்துட்டு இன்னும் தெய்வ சக்தி அதிகமாக தான் வந்து துணையாக வந்து நிற்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சூர்யாவோட மனசை வந்து மாற்றணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. ஹஸ்பண்டு சாருங்கிற மாதிரி சொல்ல வரலான் இருக்காங்க நம்ம துர்கா. ஏன்னா மாரி எனக்காக ஒரு வாட்டியாவது வருவியா, நான் வந்து இந்த கல்யாணம் வந்து பண்ணிக்கலான் இருக்கேன், உனக்கு விருப்பமா இல்லையா, எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது ஹஸ்பண்டு சார் அப்படின்னு சொன்னோன்னே துர்கா வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே எங்கே இருக்கா, என்னது மாறி வந்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது மாரி வாய்ஸ்லேயே வந்து சூப்பராக வந்து நம்ம துர்கா வந்து மிமிக்ரி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாரி நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது ஹஸ்பண்டு சார் நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து துர்காங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னா அவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியல. ஏய் உனக்கு எப்படி தெரியும் இதெல்லாம், இது எல்லாம் ஆசினி பண்ணுற வேலையா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் சூர்யா எப்போதும் போல் குதிக்கிறாங்க. என்ன சார் இப்படி பண்ணுறீங்களே, நான் எப்போதும் உங்களை ஹஸ்பண்டு சார் ஹஸ்பண்டு சார் தானே வாய் அளவு சூப்பராக வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருப்பேன், நீங்கள் கூட சந்தோஷப்படுவீங்களே அப்படின்னு சொல்லும்போதே, ஏய் மாறி மட்டும்தான் அப்படி என்ன கூப்பிடணும், நீ தேவையில்லாமல் இப்படியெல்லாம் கூப்பிட்டேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல கண்ணா அப்படின்னான்னு வந்து கத்துறாங்க.
இதை கேட்டோன்னு வந்து ஒன்றுமே புரியல அந்த இடத்துல நம்ம சூர்யாவுக்கு. சார் விடுங்க சார், அப்போனா நான் உங்களை இப்படி கூப்பிடக்கூடாதுங்கிறீங்க. சரி ஹஸ்பண்டு சார், நான் இனிமேட்டு உங்களை இப்படி கூப்பிடல. ஏய் அப்போ நான் அப்படியே ஏன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்? அப்போனா அதுக்கு பதிலாக நீங்கள் எனக்காக ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு ஓகேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி என்ன வேணாலும் செய்கிறேன், ஆனால் நீ மண்டபத்தை விட்டு உடனே போகணும். சரி சார், நான் உடனே இந்த மண்டபத்தை விட்டு போகிறேன், எனக்கும் உங்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். சரியா? சரி, நீ எவ்வளோ பணம் கேட்டாலும் சரி, உனக்கு என்ன தேவைன்னாலும் கேளு, நான் வந்து செஞ்சு கொடுக்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நீங்கள் வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஒருவேளை எடக்கு முடக்கா வந்து கேட்டுருவாளோ அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் இங்கேருந்து போகிறேங்கிற மாதிரி மாறி சூப்பராக வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே வந்து, ஏய் கண்டிப்பாக வந்து நான் கொடுக்க மாட்டேன், நீங்கள் வாக்குறுதி கொடுத்துட்டீங்க, அப்படி இருக்கும் நிலையில் கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றி தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே முடியாது இந்த இடத்துல வந்து சொல்லும்போது, என்ன சார் நீங்கள் தான் வந்து வாக்குறுதியே கொடுத்துருக்கீங்க, நான் உங்களுக்கு வந்து நிறைவேற்றி தான் ஆகணும், எனக்கு ஒரு முத்தம் கொடுத்து தான் ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம துர்கா இதை கேட்டோன்னே, என்னடா அது வம்படியாக போச்சு, நம்ம தேவையில்லாமல் வந்து வாக்குறுதி கொடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து செம்மையாக வந்து கடுப்பாகி, அதெல்லாம் முடியவே முடியாது, நீ இங்கேருந்து போய் தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன ஹஸ்பண்டு சார், நான் அப்படி தான் இனிமேட்டு இங்கே தான் இருப்பேன், நான் இங்கேருந்து போவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம சரஸ்வதி அம்மா வந்து பார்க்குறாங்க. இவ மனசுக்குள்ளேயே அவ்வளோ ஆசைபாசம்லாம் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம பொண்ணோட வாழ்க்கையை நம்ம தான் சரி செஞ்சு ஆகணும், சூர்யாவோட மனசை வந்து மாற்றணும், நம்மளால் முடிஞ்ச முயற்சியும் வந்து செய்யணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சரஸ்வதி அம்மா. இந்த பக்கம் சரி ஹஸ்பண்டு சார் நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வெளியில் போகிறப்ப, மண்டபத்தை விட்டு இல்லை, இப்போதைக்கு இந்த ரூமை விட்டு அடுத்தது நான் என்ன செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, அவளுக்கு கண்டிப்பாக வந்து மண்டபத்திலே இருக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அம்மனை வந்து காட்டுறாங்க. அம்மன் வந்து எப்படி இருந்தாலும் துர்காவுக்கு வந்து உதவி செய்கிறதுக்காக வந்து வராங்க. ராஜாவும் தேவியும் மேலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்தீங்களா, நம்ம செஞ்சதுனால அவளால் சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல, சூர்யாவுக்கு கல்யாணம் வந்து நடக்க போகுது, நம்ம எதை செஞ்சும் தடுக்க முடியாது தேவி, அவங்க அவங்களோட பலனுக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும். ஆனால் மாரி வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தானே, நீங்கள் செஞ்ச தவறு தானே, அதையே சொல்லிக்கிட்டு இருக்காது. இந்த வாட்டி இந்த கல்யாணம் நடக்க தான் போகுது, ஆனால் மாரி தான் இந்த வாட்டியும் நம்ம சூர்யாவுக்கு மனைவியாக போகிறா. ஓ, துர்கா தான் இந்த வாட்டி நம்ம சூர்யாவுக்கு மனைவியாக போகிறா, இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் இது அவ்வளோ சீக்கிரம் வந்து நடந்துடாது. இதுக்கு பின்னாடி துர்கா கடுமையான போராட்டத்தை சந்திக்கணும், கடுமையான உழைப்பை போடணும், இது எல்லாத்தையும் செஞ்சால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல ராஜா வந்து பேசுகிற மாதிரி காட்டு.